இல்ல பசுமை என்ன
ஏங்க, மாநாடு மகளிர் மாநாடு ஆகஸ்ட் பத்தாம் தேதி பூம்புகாரில். அந்த மாநாட்டுக்காக சேலம் மாவட்டத்திலிருந்து குறைந்தபட்சம் பத்தாயிரம் மகளிர் வர வேண்டும் என்பது ஐயாவுடைய உத்தரவு. அதுதான் அதுக்காக தான் இது பண்ணாங்க. இப்போ என்ன சொன்னாங்கன்னா பத்தாயிரம் பத்தாதுப்பா, இன்னும் ஒரு ஐயாயிரம் சேர்த்து பதினஞ்சாயிரம் பேர் இப்போ மகளிரை கூப்பிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான முயற்சி தான் இன்றைக்கி எங்களுடைய பொறுப்பாளர்லாம் மருத்துவர் ஐயா அவரை சந்தித்து அவரிடத்தில் இந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவத்தை குறித்து, பெண்களுக்கு இந்த நாட்டுக்கும் எவ்வளோ முக்கியமானவர்கள் என்பது குறித்து சொன்னார்கள். அது இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, ஆண்களை விட ஆண்கள் மைனாரிட்டி, பெண்கள் தான் மெஜாரிட்டி. அந்த அடிப்படையில் அந்த மாநாட்டுக்கு நீங்கள் எல்லாம் நிறையா வரணும்னு சொல்லி ஐயா சொன்னாங்க.
வேற என்ன ஐயா ஐயா சொன்னாரு?
வந்தாச்சு. அதுதான் மாநாடு.
சீருடை.
அந்த மாநாடு சீருடையில் வரணும். நாங்கள் இளம்பெண் இளம்பெண்களும் மாணவிகளும் வரணும். நாங்கள் ஐயா வரணும் வாங்கிடணும். நீங்கள் எல்லாம் மகளிர் உள்ள உட்கார வச்சுட்டு ஆண்கள்லாம் அரணாக இருந்து பாதுகாப்பாக ஐந்து லட்சம் மகளிரை கூட போ கூட்ட போகிறேன். அதுக்காக இந்த மாதம் பத்தாம் தேதி நான் போய் பார்க்க போகிறேன் அப்படின்னாரு.
சேலம் மாவட்டத்தில் வந்து விரைவாக ஐயா பேட்டி
தேர்தலை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காரு, கூட்டணி பத்தி ஏதாவது?
தேர்தல் கூட்டணி அதுவும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் விரும்புகிற சேலம் மாவட்ட மக்கள் விரும்புகிற, தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகிற, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க விரும்புகிற நல்ல கூட்டணி. அதுவும் என்ன சொன்னார், வயதானவர், நான் கூட்டணி அறிவிக்கும் பொழுது வயதானவர்கள் கூட குதிச்சு குதிச்சு மகிழ்ச்சி அடைவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே வார்த்தை ஐயா சொன்ன வார்த்தை.
கூட்டணி பத்தி பேசுறதுக்கு ஐயாவுக்கு அதிகாரம் இருக்கா, அன்புமணிக்கு அதிகாரம்
ஆ முழுக்க முழு முழு முழுக்க அதிகாரம் ஐயாவுக்கு. நான் உங்களை கேட்குறேங்க, இந்த கேள்வி நீங்கள் கேட்குற தவறான கேள்வி. இதுவரையிலே எல்லா தேர்தலிலும் கூட்டணி கையொப்பம் பெற்றது கலைஞர் காலத்திலிருந்து, அம்மையார் அம்மா காலத்திலிருந்து, எடப்பாடியார் காலத்திலிருந்து இது வரைக்கும் பிஜேபி கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட கையெழுத்து போட்டது மருத்துவர் ஐயா தான்.
இங்கே.
மருத்துவர் ஐயா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கையெழுத்து போட்டார். எங்கள் சின்னையா பக்கத்தில் இருந்தார். அப்படி இருக்கும்போது அவருக்கு தான் அந்த அதிகாரம்.
தேர்தல் ஆணையம் போயிருக்காரு சின்னையா, தேர்தல் ஆணையம் போயிருக்காங்களா, அதை பத்தி உங்களுக்கு?
இது சார் அது எனக்கு தெரியாது. டெல்லி போயிருக்காங்க. ஏங்க இப்போ ஒரு பெரிய தலைவர்கள் அவர் வந்து அவரோட மூமெண்ட்டெல்லாம் நம்ம நம்ம சொல்லிட்டு போனால் நம்ம சொல்ல முடியுமா?
இல்ல? இப்ப இது அன்புமணி பின்னாடி வந்து அமித்ஷா இருந்து செயல்படுற மாதிரி சொல்றாங்க, பிஜேபி பின்னாடி இருந்து இயக்குதுன்றாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு சொல்லலை கொடுக்குறாங்க, எனக்கு தெரியாது.
இல்லைன்னா உங்க நிர்வாகிங்களே நீங்க திமுகவோட கைக்கூலின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, பதிவிட்டு வராங்க உங்களை பத்தி
பதிவு.
ம் திமுக அது வந்துங்க ஊடக பேரவைன்னு சொல்லிட்டு இந்த அட்டகத்தி ஒரு ஒரு கூட்டம், அட்டகத்தி கூட்டம் ஒன்று இருக்குது.
தவறுதலாக. அது உங்களோட கருத்துன்னு.
அவங்க வந்து அப்படியே அப்படியே கத்தி அட்டகத்தி சொல்கிறது. அவங்க எப்படின்னாங்க, ஐயாவுக்கு யாரெல்லாம் ஆதரவாக இருக்கிறாங்களோ அவங்கள முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தியாகச்செம்மல், கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள், பேசினார். அவரை பற்றி இல்லாத மல்லாத இழுத்தும் பழித்தும் கச்சா மச்சான்னு பேசினாங்க. இப்போ வந்து என்னுடைய மனசு தாங்க முடியாத நான் சில கருத்துக்களை சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேன். அதனால் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நீங்கள் வந்து எங்கள் ஐயாவுக்கு ஆதரவாக சொன்னீங்கன்னு வச்சுக்க, உங்கள் உங்கள் இணையதளத்தில் எல்லாத்தையும் எல்லாம் ஒரு கூட்டம் திட்டம் ஒரு கூட்டம் திட்டம். நீங்கள் கூட வந்து ஏதோ உங்களுடைய முகநூலில் மருத்துவர் ஐயா அவர்கள் வாழ்கன்னு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை உள்ளே போந்து திட்டுவாங்க. அதுக்குன்னு ஒரு கூட்டம்.
நேற்று பேட்டியில உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
உறுதி அச்சுறுத்தல் இருக்குது, உறுதி அச்சுறுத்தல் இருக்குது.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லைன்னா சட்டமன்ற உறுப்பினரை ராஜினாமா பண்ணுவோம்னு சொல்லியிருந்தீங்க.
அதான் வேணாம்னு சொல்லிட்டார் ஐயா. என்னை கூப்பிட்டு மிக கடுமையாக சத்தம் போட்டு வேணான்ட்டார். அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. மக்கள் நான் கொடுத்த சீட்டு, மக்கள் அளித்த ஓட்டு, ஐந்து ஆண்டுகள் நீங்கள் உங்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்பது அவர்கள் உனக்கு இட்டிருக்கிற கட்டளை. அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
மாநாட்டிற்கு அன்புமணி அழைப்பு விடுப்பு
கட்டாயமா, நிச்சயமா.
தொடர்
எங்களுடைய அண்ணன் அன்புமணி இல்லாமலாம் மாநாடு நடத்துவோம், அவர் வருவார்.
கண்டிப்பா நேர்ல போய் கொடுப்பீங்களா?
ஐயா ஏங்க கட்டாயம் கூப்பிடுவோம், வருவாங்க நிச்சயமா. அவர் எப்படி ஏங்க எப்படிங்க அவர் இல்லாமல் நாங்கள் எப்படிங்க? எங்களுக்கு எல்லாம் அவர் தாங்க, எங்களுக்கு எல்லாமே அவர் தானே. எதிர்காலம் அவர் தானே, எதிர்காலம் அவர் தான். அதுக்காக நிகழ்காலத்தை நாங்கள் கடந்து தானே போக போகிறோம். நிகழ்காலமும் முக்கியம், எதிர்காலமும் முக்கியம்.
நீங்க சொல்றீங்க அவர் உங்க பதவி பறிக்கிறாரு, உங்க பதவி அவரு.
இது சார் நான் கேட்குறேன், ஒரு ஐஜியாக இருக்கார், அவர் டிஜிபியாக ப்ரொமோட் ஆகுறாங்க. அந்த ஐஜி இருக்கிற இடத்துக்கு காலி இடத்துக்கு ஒருத்தர் நியமிச்சு தான் ஆகணும். அதில் ஒன்றும் நான் ஒன்றும் தப்பாக சொல்ல முடியாது.
சின்னையா நடந்ததுக்கு இந்த மாதிரி நடந்ததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா எனக்கு ஒன்றும் தெரியலைங்க.
இப்ப யார் கூட கூட்டணி போனாலும் உங்களுக்கு ஐயா போற கூட்டணி ஓகேவா?
நூறு சதவீதம் ஐயாபுர கூட்டணி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி கூட்டணி. ஐயா யாரு கூட ஆதரவு தெரிவித்து, பாட்டாளி மக்கள் யாருக்கு ஆதரவு தெரிவிக்குதோ அந்த கூட்டணி தான் நிச்சயமாக இருபத்தாறில் ஆட்சி அமைக்க போகிறது.
செல்வ பெருந்தகையெல்லாம் வந்து பார்த்ததுக்கு வந்து திமுகவால் தான் கூட்டணி போற மாதிரி வந்து அன்புமணி சொல்லிட்டு இருக்காரு. அவங்க
ஏங்க அந்த செல்வ பெருந்தகையை பொறுத்தவரை நான் சேலத்தை கூட சொன்னேன், எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் மீது அளப்பரிய அன்பு கொண்டவர், சாதாரண அன்பு கொண்டவர் இல்லைங்க. சட்டமன்றத்திலேயே வேணால் பேசும்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியோ மருத்துவர் ஐயாவை பற்றியோ ஏதாவது விவாதம் வந்ததுன்னா கூட்டணி ஆட்சிக்கு கூட்டணி கட்சி என்பதெல்லாம் மறந்து எங்களுக்கு ஆதரவாக பேசுவார். இடஒதுக்கீடு, சாதி வாரி கணக்கெடுப்பு, இந்த மாதிரி விவாதங்கள் பாட்டி சட்டமன்றத்தில் நடக்கும் பொழுது அங்கே மருத்துவர் ஐயா அவர்களை சுட்டி காட்டி பேசியிருக்கிறார். இது நான் சொல்லல, வரலாறு அவை குறிப்பில் இருக்கிறது. அப்படியேப்பட்ட ஒரு தலைவர் இங்கே கடலூருக்கு போகிறாரு. போகும் பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு மூத்த தலைவர், அவரை பார்த்து ஒரு நலம் விசாரிக்கிறதுங்கிறது இது வந்து ஒரு நாகரிக அரசியல். இதை வந்து நம்ம தவறாக பேசுறதுங்கிறது ரொம்ப சங்கடம் தான்.